யாருங்க இந்த தாத்தா? டெய்லி ஒவ்வொரு போர்டை தூக்கிட்டு வந்துடுறாரு. தூக்கிட்டு வந்து உனக்கும் புட்டு வரி, உனக்கும் புட்டு வரி அப்படின்னு வரி போட இந்த தாத்தா யார் அப்படின்னு கேட்க தோணுங்க நமக்கு. ஆமாங்க, இவர் தாங்க நம்ம ஊர் நாட்டாம. இவர் பேர் ட்ரம்ப்பு, டொனால்டு ட்ரம்ப்பு, அமெரிக்காவோட அதிபருங்க. ஒரு காலத்தில் இவர் நமக்கு நண்பனாக தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி இவர் நமக்கு எதிரியாகவே ஆயிட்டார். என்ன சொல்கிறது, பாகிஸ்தானை கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த வரியை போடுறாரு அதிகமாக. இவருக்கு பிடிக்காத நாடு மேலாம் அதிகமாக வரி போடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்டுக்கு அவங்களுக்கு நம்ம மதிக்கலையாம், அவனை மதிக்க மாட்டோம், அவன் பேச்சை கேட்க மாட்டோம். அது போக அவனுக்கு பிடிக்காத செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி வரியை போட்டு எதிர்ப்பை காட்டுவார் இந்த ஆள். இந்த வரி போடுற பழக்கம் இன்றைக்கி நேரத்தில் இல்லை, க பல காலங்கள் தொட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு மேலேவே இவங்க இதை தான் செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த ஐரோப்பா நாடுகள், இங்கிலாந்து, பிரிட்டிஷ் நம்மளை ஆட்சி பண்ணாங்க. இந்த வரியை போட்டு தான் நம்மளை ரொம்ப போட்டு அழுத்தி நமக்கு வேதனையை கொடுத்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், உனக்கு வரி, நீ என்ன எனக்கு என் வீட்டில் வந்து வேலை பார்த்தியா, நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்ன மாதிரி என் வீட்டு பெண்களுக்கு மஞ்சள் அரைச்சி கொடுத்தியாடா உனக்கு வரி கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டி இருக்கிறோம் பிரிட்டிஷ்காரனை. ஆனால் இப்போ இவன் அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த வரி போடுறதால பெரிய பாதிப்பு. இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி அவன் நாட்டுக்கு அனுப்புகிறோம்ல, நூறுரூவா என் பொருளை நான் அங்கே போய் கொடுக்குறேன், அந்த மக்கள் வாங்குவான். ஆனால் அவன் நாட்டுக்குள்ளே என் பொருள் போகும்போது இருபத்தஞ்சி பர்சன்ட் வரியோடு சேர்த்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் ஆயிரும். அப்போ அவன் யோசிப்பான்ல, இதே பொருள் அவனுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு கிடைக்கும். இப்படி தான் நம்மளை பாதிக்குங்க அதிகம் நம்ம மெடிசின் இந்த மாதிரி பொருட்கள். இப்போ இந்த ஐ இந்த பிரச்சனை ஏன் வந்ததுன்னு நம்ம பார்க்கணும். இந்த அமெரிக்கா ட்ரம்ப்பு இவங்க ஐரோப்பா கண்ட்ரி எல்லாம் சேர்ந்து நேட்டோ அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்கங்க. நார்த்து அட்லாண்டிக் ட்ரிப்பி ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. இந்த அமைப்பில் சேர்றதுக்கு அந்த ஐரோப்பா நாடுகளை சேர்ந்த சில நாடுகள் போட்டியும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நாடு தான் உக்ரைனு. நான் நேட்டோவில் சேர போகிறேன்னு சொன்னான். ஆனால் அவன் இருக்கிறது சோவியத் யூனியனுக்குள்ளே இருந்தான், இப்போ ரஷ்யா பக்கத்தில் இருக்கிறான், சோவியத் யூனியன் பிரிஞ்சதால். அப்போ அந்த உக்ரைனு நேட்டோவில் போய் சேர்றேன்னு சொன்ன உடனே ரஷ்யா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த உக்ரைனை அடித்தாங்க. ஏன்னா நீ நேட்டோவை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டேன்னா அது ரஷ்யாவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
இந்த நேட்டோ அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து இங்கே பாருங்கள், இந்த மேப்பில் அப்படியே அதை உலக வரைபடத்தில் காட்டியிருக்கிறோம். அந்த ப்ளூ கலராக இருக்கிறதாங்க நேட்டோ. அங்கே மட்டும் அந்த நாடுகளோட கூட்டமைப்பு, அவங்களோட பொருளாதாரத்தை போட்டு அவங்க நாட்டு ம இளைஞர்களை எடுத்து இராணுவ பயிற்சி கொடுத்து ஒரு தனி ஒரு இராணுவத்தை வச்சுருக்காங்க. இந்த உறுப்பு நாடுகள், அந்த நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த இராணுவம் அங்கே போயிடும். இந்த நேட்டோ, அதாவது அனைத்து அனைத்து ஊர் சமுதாயம்னு ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, ஊருக்கு ஊர் சம ஒரு சமுதாயம் ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஆனால் ஒரு பத்து கிராமம் சேர்ந்து அனைத்து ஊர் சமுதாயம்னு அது ஒரு கட்டமைப்பு இருக்கும். அப்போ ஒரு சில ஊர் கட்டுப்படாட்டி அந்த ஊரை போய் இந்த அனைத்து சமுதாயம் போய் மிரட்டும். அதே மாதிரி தான் இங்கே நடக்குது. அப்போ இந்த ஐரோப்பா நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நாடு வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா இந்த நேட்டோவை வச்சு அவங்கள அடிக்கிறது. இப்படி தான் இவனோட வரலாறு இருக்குது. அப்போ இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நம்ம வந்து பிரிக்ஸ் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். இந்த பிரிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணுங்க. பீனா பிரேசில், ஆர்னா ரஷ்யா, ஐனா இந்தியா, சி அப்படின்னா சைனா, எஸ்னா சவுத் ஆப்பிரிக்கா. இந்த நாடுகளின் கூட்டமைப்பு தான் இந்த பிரிக்ஸு. இவங்க வந்து நேட்டோ கூட சம்பந்தம் கிடையாது. ஆனால் நேட்டோ மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். அந்த உறுப்பு இதை அதையும் இந்த வரைபடத்தில் காட்டுறோம், பிரிக்ஸ் நாடுகளோட கட்டமைப்பை. அதிகம் பார்த்திங்கன்னா இது வந்து ஆப்பிரிக்கா, ஆசியா கண்டம் முழுக்கவே இதுக்குள்ளே கவர் ஆகுது. அப்போ இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உக்ரைனை வந்து ரஷ்யா அடிச்சதில்ல, அப்போ அந்த உக்ரைனுக்கு ஆயுத சப்ளையெல்லாம் செஞ்சது அமெரிக்கா. அவனை கொம்பு சீவி விட்டு சண்டை போடுன்னு ஒரு அளவுக்கு மேலே அமெரிக்காவாலையும் கொடுத்து முடியலை அவங்களுக்கு. அப்போ என்ன ஆகுது, அந்த உக்ரைனை நடுத்தரில் விட்டாங்க. இப்போ அவன் என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ரஷ்யா அந்த உக்ரைனோட தலையை காலில் மிதிச்சுக்கிட்டு, நீ நேட்டோ கூடயா போகிற, இருறா உனக்கு வா வாங்குன்னு அடி முதுகில் வாத்தியார் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த பிரிக்ஸு அமைப்பு வந்து நேட்டோ மாதிரி உருவாயிருச்சுன்னா என்ன பண்ண அப்படிங்கிற ஒரு பயம் அமெரிக்காவுக்கு இருக்குது. அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இந்த டேக்ஸு இருபத்தஞ்சி சதவீதம் போடுறது. அப்போ என்ன சொல்கிறான், இந்தியாவை நீ வெளியே வந்துரு, பிரிக்ஸுக்குள்ளே நீ இருக்காத. அப்போ பிரிக்ஸால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம நேட்டோ கூட கிடையாது. அப்போ பிரிக்ஸ்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். அப்போ நமக்கு ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஆண்டு கால நட்பு நாடு. அந்த நாட்டுக்கிட்ட இருந்து நம்ம எண்ணெய் நிறைய வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த உக்ரைன் சண்டையில் ரஷ்யா மேலே கடுமையான பொருளாதார தடையை போட்டுச்சு அமெரிக்கா. அப்போ அமெரி ரஷ்யா கிட்ட இருந்து ஏற்கனவே வாங்கின ஏற்கனவே வெளியே வாங்கிக்கிட்டு இருந்தோம், அதை விட கம்மியான ரேட்டில் ரஷ்யா இப்போ நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆயில். அந்த ஆயிலை நீ வாங்காதன்னு நம்மளை சொல்கிறான் அமெரிக்கா. அப்போ நம்ம சொல்கிறோம், நீ வந்து எனக்கு நண்பன் தான், ஆனால் நீ எனக்கு ஒரு நாலு ஒரு அஞ் பத்து வருஷம் நண்பன் நீ வந்து எனக்கு, ஆனால் எனக்கு ரஷ்யா ஐம்பது ஆண்டு கால நண்பன். அப்போ அதனால் நான் வந்து அதெல்லாம் த நிறுத்த மாட்டேன், நான் வாங்க தான் செய்வேன்னு வாங்குகிறோம். அப்போ நீ என் பேச்சை கேட்காம வாங்குறீல அப்படின்னு ஃபஸ்ட்டு நமக்கு இந்த பொருளாதார நெருக்கடி கொடுக்குது அமெரிக்கா. ரெண்டாவது என்ன செய்யுது, இந்த ஜா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது. பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் ரொம்ப நல்லவன், நீங்கள் தான் சண்டை இழுத்தீங்கன்னு நம்மளை சொல்கிறான் குற்றம். அதே மாதிரி அந்த பாகிஸ்தானோட இராணுவ தளபதியை கூப்பிட்டு விருந்து கொடுக்காரு அமெரிக்க அதிபர். இதெல்லாம் வரலாற்றில் கிடையவே கிடையாது. ஒரு அதிபரை தான் அதிபர் கூப்பிட்டு விருந்து கொடுப்பார், பிரதமரை கூப்பிட்டு கொடுக்கலாம். ஆனால் ஒரு இராணுவ தளபதியை கூப்பிட்டு விருந்து கொடுக்காருன்னா அப்போ அவங்களோட மனநிலையை பாருங்கள், ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நாடு. அங்கே ஒரு நிரந்தர அரசியலும் கிடையாது, ஒரு நிரந்தர சட்டத்திட்டங்களும் கிடையாது. எவன் காசு கொடுக்கானோ அவன் பின்னாடி போகக்கூடிய நாடு பாகிஸ்தான். இந்த மாதிரி சூழ்நிலை அங்கே இருக்குது. அப்போ இந்த ட்ரம்ப் வந்து ஃபஸ்ட்டு பிரிக்ஸை விட்டு வெளியே வர சொல்கிறாரு, அது நடக்காத காரியம். ரஷ்யா கிட்ட வியாபார தொடர்பை நிறுத்துங்கிறான், அதுவும் நடக்காத காரியம். அப்போ இதுக்காக நமக்கு இந்த பொருளாதார தடை. அதுவும் போக நம்ம நாட்டுக்குள்ளே அவன் என்ன செய்ய வரானா, பால் வியாபாரம் நான் பண்ணுறேங்கிறான் அவன் நாட்டு பாலை. அவன் நா அமெரிக்காவோட பால் உற்பத்தி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அவங்க வந்து அதாவது எல்லாம் செயற்கை, பல உரம் இந்த மாதிரி மாட்டுக்கு அது அளவுக்கு அதிகமான சத்துக்களை கொடுத்து ம அந்த இதை வந்து அஞ்சு லிட்ரு கறக்க வேண்டிய மாடு ஐம்பது லிட்ரு கறக்கும். அப்போ அந்த மாதிரி அங்கே ரொம்ப நச்சுத்தன்மை நிறைந்தது. அதை கொண்டாந்து நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்க. ஆனால் நம்ம இந்தியா என்ன சொல்லுது, எனக்கு அது தேவையில்லை, என் நாட்டிலேயே ஐம்பது சதவீத விவசாயம் நல்லா தான் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற பாலை நம்ம காஷ்மீர் வரைக்கும் கொடுப்போம். காஷ்மீரில் வர்றக்கூடிய ஆப்பிளை இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு நா மாநிலத்துலேயும் நம்ம பால் உற்பத்தி இருக்குது, அதை நம்ம மாநிலங்களுக்குள்ளேயே பகிர்ந்துக்கிறோம். அப்போ அமெரிக்காவை உள்ளே கொண்டு வந்தால் நம்ம நாட்டு இந்த மாடு வளர்ப்பு அழிஞ்சு போயிடும், நம்ம மக்களுக்கு புது புது வியாதிகள் வரும் அப்படின்னு நம்ம அரசாங்கம் யோசித்து அந்த நடவடிக்கை எடுக்காங்க. எங்களுக்கு லாப நோக்கம் கிடையாது, உன் பணம் எனக்கு தேவையில்லை, ஆனால் என் நாட்டோட வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம். ஒரு நிரந்தர வளர்ச்சி தானங்க தேவை. இன்றைக்கி ரூபா கொடுக்குறான்னு சொல்லி அவன் தொழிலை உள்ளே விட்டுட்டு நாளைக்கு ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லக்கூடாது. அதுக்காக நல்லா யோசித்து தான் இந்தியா வந்து இந்த ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த பொருளாதார தடைங்கிறது நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. சூரா எனக்கு நல்ல ஞாபகம் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். அப்போ பிரதமர் வாஜ்பாயோட ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியா நம்மக்கிட்ட வந்து அணு ஆயுத நாடுகள்னு மொத்தத்தில் ஒரு அஞ்சு நாடு தான் உலகத்திலேயே. அப்போ நம்மளை எல்லாவனும் மிரட்டி பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ நம்ம என்ன பண்ணோம், முதன் முதலாக இந்த வர்றாரு பாருங்க வாஜ்பாய், அப்புறம் நம்மளோட அணுகுண்டு தலைவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொக்ரானில் ஒரு அணுகுண்டு சோதனையை நடத்தினாங்க. இது அமெரிக்கா சேட்டலைட்டாலே கண்டுபிடிக்க முடியலை, நம்மளாக சொன்ன விட்டு தான் அவங்களுக்கே தெரியும். அப்போ இந்தியா அணு ஆயுதத்தை தயாரிச்சிருச்சா, அப்போ இருந்து அவங்க அரசுக்கு பொறுக்க முடியலை. அப்போ பில் கிளின்டன் இருந்தாருன்னு நினைக்கிறேன். பொறுக்க முடியாமல் இந்தியா பெரிய ஆளா, அவன் அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டானா, நம்ம லெவலுக்கு வந்துட்டானா, அஞ்சில் ஒன்று ஆறாவது பெரிய நாடு ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு பொறாமையில் பொருளாதார தடை அளவுக்கு அதிகமாக விதித்தாங்க. அன்னைக்கு நிலைமைக்கு இந்தியா இன்றைக்கி இருக்கிறத விட அன்னைக்கு வளர்ச்சி கம்மி தான். ஆனால் அப்போமே பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் நான்கு வழி சாலை இது மாதிரி திட்டங்களெல்லாம் அன்னைக்கே கொண்டு வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு, சாலை அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பெரிய பொருளாதார தடையை போட்டாங்க. அதையே நாங்கள் உடச்சி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்துட்டோம். இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக சாலை நான்கு வழியில் எட்டு வழி சாலையை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ட்ரெயின் பறக்கும் ரயிலை விட்டுக்கிட்டு இருக்கு இந்தியா. அந்த அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துட்டோம். ஆகையால் இப்போ அமெரிக்காவோட கொடுக்குற அந்த பொருளாதார தடைங்கிறது எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னு இந்தியா தன்னோட முடிவை வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. அதே சூழ்நிலையில் இந்த பிரிக்ஸ் அமைப்பு என்ன செய்கிறாங்கன்னா, இனிமேல் இந்த டாலரை நம்ம உலகம் ஃபுல்லாக அவன் டாலர் இருக்க போய் தானே இவ்வளவு சேட்டை பண்ணுறான் அமெரிக்கா, டாலரை முத ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்கிறாங்க, பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒரு தனி ஒரு நாணயம் ஒன்றை உருவாக்குறாங்க. உருவாக்கி இதை நம்ம பிரிக்ஸ் அமைப்பு மூலமாக இதை பயன்படுத்துவோம் டாலருக்கு பதில் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டம் அமெரிக்கா ட்ரம்ப்பு காதுக்கு கேட்ட உடனே தான் ரொம்ப கொதிச்சு போயிட்டார். ஏன்னா இந்த மேப்பில் பாருங்கள், ஃபுல்லாக பிரிக்ஸ் நாடுகளில் அந்த ப்ளூ கலராக இருக்கிறதெல்லாம் இப்போ இருக்கிற உறுப்பினர்கள். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கலர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அவங்களாம் புதுசாக சேர்றதுக்காக அப் அப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ பிரிக்ஸ் நாட் இந்த அமைப்போட எண்ணிக்கை, நாடுகளின் எண்ணிக்கை அதிகமாகுது. அப்போ இது வலிமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா நேட்டோவுக்கு ரொம்ப பின்னடைவாகி போயிடும். நேட்டோவை எவனும் மதிக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமான பொருளாதார சந்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, சைனா தாங்க. பிரேசில் அதிக மக்கள் தொகையை நம்ம வச்சுருக்கோம். இங்கே என்ன தயாரித்தாலும் நம்ம இங்கே விற்பனை பண்ணிடலாம். அதே மாதிரி அவங்க தயாரித்ததை இங்கே கொண்டு வந்தால் தான் சந்தைப்படுத்த முடியும், அழிக்க முடியும். அதுக்கு இந்தியாவோட உதவி, சீனாவோட தேவை எல்லாம் ஐரோப்பா நாடுகளுக்கு அவசியம். ஆனால் அதனால எப்படினாலும் அவங்க ஒன்று மிரட்டி பணிய வைக்க பார்ப்பாங்க. இப்படி வரியை ஏற்றுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா குடைச்சல், பக்கத்து நாடையே நமக்கு எதிராக தூண்டி விடுறது பாகிஸ்தானை, இந்த மாதிரி குடைச்சல்லாம் கொடுத்து பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் மசியக்கூடிய நாடு இந்தியா கிடையாது அப்படிங்கிறத ட்ரம்ப்பு இப்போ புரிஞ்சிருப்பார். ஏன்னா அவர் வரி விதித்ததுலேருந்து நம்ம எந்த பதிலும் கொடுக்கல, நீ என்னத்தையும் போட்டு போ, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மனநிலையில் தான் மோடி இருக்கிறாரு. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னோன்னே நான் எதிர்த்து பேசுனா என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட முடியும், நான் அடுத்து என்ன சொல்லுவேனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நம்ம இந்தியா அப்படி கிடையாது. நீ என்ன பேசுனாலும் எதிர்த்து நாங்கள் பேசவே மாட்டோம். இந்த காதில் வாங்கி அதுக்கு என்ன செய்யலான்னு யோசனை தான் பண்ணுவோம். யோசித்து அதுக்கான வாயிட்டு பேசாமல் அந்த திட்டத்தையே செயல்படுத்திடுவோம். இதுதாங்க இந்தியாவோட பாணி. ஏன்னா அதிகம் பேசுகிறவனை கூட நம்ம ஒரு சண்டை போட்டு ஒரு இது பண்ணிடலாம். இந்த அமைதியாக இருக்கிறவனை பார்த்தா தான் உலகமே பயப்படும். அந்த மாதிரி இன்றைக்கி உலக வரைபடத்திலேயே இந்தியா வந்து அமைதியாக இருந்தே கார் காரியத்தை சாதிக்கக்கூடிய நாடு. இதை வந்து மகாத்மா காந்தி நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காரு. எத்தனையோ துப்பாக்கிகள் வந்து நெஞ்ச துளைக்கும் சண்டை போட்டு உயிரை விட்டாங்க சுதந்திரத்துக்காக. ஆனால் மகாத்மா காந்தி அகிம்சை அப்படிங்கிறத ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு, நான் நீ எனக்கு பிரச்சனை பண்ணேன்னா நான் சாப்பிட மாட்டேன், உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு அவங்கள மிரட்டினார். ஆயுதமே இல்லாமல் மிரட்டினார். இந்த உலகத்திலேயே அமைதி ஒன்று தான் பெரிய ஆயுதம், அணுகுண்டுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட நாட்டு நாடு இந்த இந்தியா வந்து. அப்படிங்கிறப்ப இப்போ நாங்கள் சாதாரணமாக பேசி சண்டையாக போடுவோம் முடியாதுங்க. பொறுமையாக இருந்து சாதிச்சு காட்டுவோம்னு இந்தியா ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில் காய் நகர்த்திக்கிட்டு இருக்குது. இந்த பிரிக்ஸ் அமைப்பை நல்ல ஒரு டெவலப் பண்ணி வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த டாலரோட மதிப்பு வீழ்ச்சி அடையும். இன்றைக்கி டாலரை வச்சு தான் இந்த உலகத்தோட பொருளாதார சந்தைகள் வந்து தீர்மானிக்குது, டாலர் தான். அதை மாற்றி அமைச்சோம் அப்படின்னா ஆசியா கண்டம் நிச்சயமாக ஒரு உலக வரைபடத்தில் ஒரு வல்லரசு நாடுகள் அடங்கிய பெரும் கண்டமாக மாறும். இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.